அதான் மீனாட்சி சுந்தரையா சொல்லுவார், யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இணைவதுன்னு அர்த்தம். ஜோதிட சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சதுன்னா அதுக்கு பேர் யோகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இரண்டு கலந்திருப்பதற்கு பெயர் யோகம். அப்போ இரண்டு கலந்திருக்கும் போது ஒரு ஆணும் பெண்ணும் கலவியில் ஈடுபடும் போது அது யோகம் அல்ல, அதுக்கு பேர் போகம். அதுக்கு பேர் போகம்னு என்னென்னா இன்பத்தில் களிப்பில் மூழ்கி மூழ்கி கிடக்கிறது. ஒரு நண்பரும் நண்பரும் பேசி வந்து சந்தோஷமாக விளையாடுறாங்க அப்படின்னா சரிங்களா, குழந்தைகளோடு நம்ம பேசி இன்பமாக வந்து விளையாண்டுருக்கிறோம், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அப்போ பார்த்து குழந்தைங்க நல்லா வளர்றதை பார்த்து ஒரு தந்தை மகிழ்ச்சி அடைகிறாரு, தந்தை மகிழ்ச்சி அடைகிறதை பார்த்து குழந்தை தன் திறமையில வளர்த்துக்கிட்டு அந்த மாதிரி இணைவாக போகிறாங்க அப்படின்னா யோகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன தெரியுமா? யோகங்கிறது இறைவனும் மனிதனும் சேர்ந்திருப்பது பேர் யோகம் அப்படின்னு சொல்லி மீனாட்சி மீனாட்சி சுந்தரம் ஐயா சொல்கிறார். சரிங்களா? அப்போது இறைவனும் மனிதனும் இணைந்திருப்பது பேர் யோகம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரோட்டில் போகும்போது கூட சிரிப்பு வந்துட்டு இருக்கும், ஆனந்தமாக போயிட்டுருப்போம். இதை பார்த்து பத்து பார்த்தா பைத்தியக்காரன் நடு ரோட்டில் சிரிச்சுட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. உண்மையாக இறைத்தன்மையில் இன்புற்றக்கூடிய ஒருவருக்கு இறைவன் ஒவ்வொரு முறையும் உணர்த்துகின்ற எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் மன மகிழ்ச்சி இருந்துட்டு இருக்கும். சில நேரத்தில் வந்து வாய் விட்டு சிரிப்பான், சில நேரத்தில் புன்முறுவலோடு இருப்பான், சில நேரத்தில் அமைதியாக உள்ளுக்குள் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிரிப்பினால், அந்த மகிழ்ச்சியினால் அந்த முகம் மக மலர்ந்து போயிருக்கும். அந்த முகத்தை பார்க்கின்ற போது ஒரு மலர்ச்சியோடு இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஆனந்தமான விஷயம் இறைவன் சொல்கிறார் அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும். அந்த மகிழ்ச்சிக்கு ஈடிணையே கிடையாது. அப்படி யோகத்தோடே இருப்பதற்காகத்தான் இறைவன் நம்மை தனியாக அனுப்பாமல் கூடவே சேர்ந்து வருகிறார். நம்மோடையே சேர்ந்து வருகிறார், நம்மோடையே இருக்கின்றார். நாம் இந்த உடலை விட்டு வெளியே செல்லும் போது நம்மை அழைத்து கொண்டு செல்கின்றார். இதுதான் நிஜம். அப்போ பேய் பிசாசு இந்த மாதிரிலாம் சுற்றுறாங்களே, இப்போ அவங்கெல்லாம் அவங்கள் இறைவனை விட்டு விட்டார்கள். இறைவன் அவர்களை விடவில்லை, இறைவனை அவர்கள் விட்டுட்டாங்க. விட்டதுனால தான் அவங்க வந்து அந்த மாதிரி சுற்றுறாங்க. சுற்றி குறிப்பிட்ட காலம் திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் இறைவனோடு சேர்ந்து மறுபடியும் பிறப்பார்கள். அதுதான் உண்மை. அப்போது எப்படி இறைவனை விடுறாங்க, எப்படி இறைவனை விட்டு அந்த மாதிரி ஆகிறாங்க, காரணம் என்ன? இறைவனை விடுவதற்கு காரணம் ரொம்ப எளிமையானது. புற வாழ்க்கையில் இந்த மாய வாழ்க்கை விஷயம் தான் நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பில் பா மார்க் வாங்கலை, அதனால் வந்து நான் வந்து சூசைட் பண்ணிக்கிறேன்னு இறந்து போகிறேன்னு ஒரு சில பேர் இறந்து போகிறாங்க. பிஸ்னஸ் இல்லை அதனால் இறந்து போகிறேன், எனக்கு இந்த மாதிரி பெரிய துன்பம் வந்துருச்சு அதனால் இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை தானே மாய்த்து கொண்டு இறந்து போகிறாங்க இல்லையா, அவங்க தான் இறைவனை விட்டவர்கள். அப்படின்னா இறைவனையே அனுதினம் நினைத்து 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 ஊறி போய் ஊறி போய் இறைவனை தவிர வேறு எதுவுமே இல்லை முழுசாக தெரிந்ததுக்கு அப்புறமா அந்த நேரத்தில் மற்றவங்களும் வந்து நிரூபிக்க சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் இறங்கும் போது அங்கே இறை சக்தி காப்பாற்றும். அப்படி இல்லாமல் நானும் வந்து இறைவனை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி என்ன பண்ணக்கூடாது, தவறான முடிவை எடுக்கக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய அந்த அற்புதமான இறைத்தன்மை எங்கே இருக்குன்னா நமக்குள்ளே தான் புதைஞ்சு போய் கிடக்குது. அதுக்காக தான் மற்ற விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இது வரைக்கும் மூன்று. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புல இடபாகம் வலப்பாகம் நடுவில் முதுகுத்தண்டு மூன்று. கீழே போனீங்கன்னா காலில் இடக்கால் வலக்கால், அதுக்கப்புறம் நடுவில் மூலாதாரமாக இருக்கு இல்லையா, அந்த இடுப்பகுதியில் நடுவில் பகுதி மூன்று. இப்படி மூன்று மூன்றாக இறைவன் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, பிரித்து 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 ரசித்து ரசித்து படைச்சிருக்காரு. சுவாசில் போனீங்கன்னா இடகலை பிங்கலை சுழிமுனை, இடகலை பிங்கலை சுழிமுனை மூன்று.
முக்காலம், காலையில் அதிகாலை, மாலை வேலை, இரவு அப்படின்னு சொல்லி முக்காலம். பகல் பொழுதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காலையில் ஒரு பொழுது, மதிய பொழுது ஒன்று, மாலை பொழுது ஒன்று, இரவு பொழுதுலாம் அப்படி மூணு இருக்கும். முன்னிரவு, நள்ளிரவு, பின்னிரவு. எப்படி எல்லாத்துலேயுமே மூணு மூணு மூணா மூணு மூணா மூணு மூணா மூணா அப்படி சூப்பர் வச்சுருக்காங்க. இந்த மூணுக்குள்ளே வந்து அடுத்து அஞ்சா பிரியும், அப்புறம் ஏழா பிரியும், அப்புறம் ஒன்பதாக பிரியும். இப்போ நம்ம உடம்புல சிரசே பிரதானம்னு சொன்னாங்க இல்லையா, இது இன்னொரு சூட்சமத்தையும் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஒன்பது கோள் சொல்கிறோம்ல, நம்ம கோள்களை எப்படி எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, நம்ம கோள்கள் வந்து எதுக்குள்ளே இருக்குது? இதுக்குள்ளேயே இருக்குது. இதுதான் வந்து சிரசே பிரதானம். இந்த உடம்புக்குள்ளேயும் இருக்குது. சரியா? அப்போ மொத்தமாக வந்து பார்த்தோம்னா மேலே மூணுன்னு பார்க்குறீங்க, எது? மூன்றாவது கண்ணு ஞானப்பால் நாதம் கேட்குறது மூணுன்னு வச்சுக்கோங்க. இங்கே இடப்பாகம் வலப்பாகம் நடுவு மூணுன்னு வச்சுக்கோங்க. கீழே கால் இடத்துல நடுவு வச்சுக்கோங்க, மூணு வச்சா ஒம்பது, ஒன்பது கோள் வந்துச்சா? ஒன்பது ஓட்டை, ஒன்பது வாசல் வழியாக நம்மளோட உயிர் வெளியே வெளியே போய் போய் வருது. இதுக்குள்ளேயே போனோம்னா இந்த மூன்றாவது கண்ணுக்கு மூணு, இந்த நாதம் கேட்கறதுக்கு ரெண்டு, இங்கே நடுவில் ஒன்று மூணு, ஞானப்பால் சுரக்கிறதுக்கு ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, ஒன்பது, ஒன்பது கோளும் தலைக்குள்ளேயே வந்துருச்சு. அதுதான் சிரசே பிரதானம். நவ கிரகங்களுடைய ஆட்சியும் உங்களுடைய சிரசுக்குள்ளேயே செயல்பட தொடங்கிருச்சு. இப்போ இன்னும் ஆழமாக போக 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 இன்னும் பல விஷயங்கள் புரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை தான் இறைத்தன்மை. இறைவனை வணங்கிக்கொண்டே செல்ல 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 உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அற்புதத்தை புரிந்து கொள்வதற்கு நமக்கு நேரம் காலம் பத்தாது. உங்களுக்கு துன்பம் வந்துருச்சா இறைவன் நன்றி சொல்லிட்டு அந்த தன்மைக்குள்ள இன்னும் மூழ்கி போங்க. உங்களுக்கு இன்பம் வந்ததுன்னா அப்பையும் இறைவன்ட்ட ஒப்படைச்சு நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லி இன்னும் மூழ்கி போங்க. துன்பத்தையும் இன்பத்தையும் ஒரே மாதிரி பார்க்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு துன்பம் வந்தால் இறைவன் உங்களை இன்னும் மிகப்பெரிய திறமைசாலியாக மாற்றுவதற்காக உங்களை பக்குவப்படுத்துகிறார் என்று அர்த்தம். உங்களுக்கு இன்பத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார் இறைத்தன்மையோடு சேர்த்து. அப்படின்னா நீங்கள் பக்குவம் அடைந்து விட்டீர்கள், இந்த இன்பத்தை பலருக்கும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். இப்போ இந்த மூன்று தன்மை இருக்குதுன்னு எனக்கு சொல்லி அதை புரிய வச்ச உடனே என்ன சொல்ல வர்றாரு, இது போல ஒன்று இருக்குதுன்னு நீ என்ன பண்ணு, பிறருக்கும் கொடு. எப்போது இந்த உலகத்தில் பிறந்த ஒரு மனிதன் தான் பெற்ற உணர்வை பிறருக்கு இப்படி இருக்கும் என்று அவர்களுக்கு புரியும்படி சில விஷயங்களை சொல்லிட்டு போகலை, அதாவது கற்றுக் கொடுத்து விட்டு போகவில்லை என்றால் மறுபிறப்பு உண்டாமா. அதனால் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்கணுமோ அதில் கற்றுக் கொடுக்கணும். இப்போ நான் அடைஞ்ச விஷயத்தை அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்க முடிந்தாலும் கொடுக்கக்கூடாது. ஆனால் என்ன பண்ணலாம், இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு கற்றுக் கொடுக்கலாம். அப்போ கற்றுக் கொடுக்கும்போது இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, ஐயா நான் தியானம் பண்ணுறேன், இந்த மாதிரி தியானம் பண்ணும்போது எனக்கு இப்படிலாம் தோணுது அப்படின்னா என்னை கேட்டால் அது சரியா தவறா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா அந்த உணர்வுலேருந்து வந்ததுனால எனக்கு தெரியும். எனக்கு முன்னாடி அந்த குருமார்கள் அப்படி வழி காமிச்சதுனால எனக்கு தெரியும். அது நண்பன் வந்து மிகப்பெரிய விஷயம். பனிரெண்டு ஆண்டுகள் அவர் கூட வந்து நான் பயணம் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக பயணம் இல்லை. எப்படி நெருங்கிய பயணம் பன்னிரெண்டு ஆண்டுகள். இப்போது மூன்று வருடம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட நெருங்கிய பயணம். பக்கத்தில் இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறான்.
அவன் உள்ளேவே குரு உள்ளே அவன் தங்கியாச்சுன்னா எப்படி இருக்கும்? நேரடியாக குருக்கிட்ட உட்காந்துருக்கும் போது எப்படி சொல்லி தருவாரோ அப்படி சொல்லி தருவான். ஆனந்தமாக இருக்கும். கண்ணீரில் சில நேரத்தில் கண்ணீர் வரக்கூடிய அளவு இருக்கும். தொண்டை கவ்வீரும். அந்த இன்ப விஷயத்தில் அழுகை வரும்போது அப்படி கவ்வி பிடிக்க முடியாது, அப்படி கவ்விரும். ஒவ்வொரு முறையும் தரிசனத்தோடு இருந்து கொண்டு உனக்கு சொல்லிக் கொடுத்தே இருப்பார் குரு. அப்படி தான் நண்பனோட பயணம் பண்ணிருக்கேன். புற வாழ்க்கையில் இருக்கும்போது அவர் மேலே கோவம் வரலாம், அது அறியாமை. ஆனால் அக வாழ்க்கை இருக்கும்போது யார் மேலேயும் கோவம் வராது. ஏன்னா அது இறைத்தன்மை. அறியாமைக்கும் இறைத்தன்மைக்கும் வித்தியாசம் இருக்குது. இறைத்தன்மையிலே எப்போதும் சொல்லுவார் ராஜேஷ், எப்பயுமே இறைத்தன்மையிலே இருந்துரு அப்படின்ட்டு என்ன இல்லை உனக்கு இங்கே துக்கமே கிடையாது. கெட்டவன் நல்லவன் கிடையாது, யாருமே என்ன இல்லை, கெட்டவன் நல்லவன் கிடையாது, நன்மை தீமை கிடையாது, மேலே கீழே கிடையாது, உயர்வு தாழ்வு கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. இறைத்தன்மையிலே இருப்பவனுக்கு எல்லாமே ஒன்று தான். அவன் உயரத்தில் இருக்கிறான், மகாராஜ்யத்தில் இருக்கிற நீ. அப்படி மகாராஜ்யத்தில் இருக்கும்போது உனக்கு என்ன துக்கம் வரப்போகுது? அப்போது ஒரு துன்பம் முன்னாடி நடக்குது அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும்.